Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. இது என்னென்னா ஆட்டு ஈரல். இது கழுவுறது நிறைய தடவை சொல்லியிருப்பேன், அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நான் நல்லா சுத்தமாக கழுவிட்டு சுடு தண்ணியில் தயிர் வினிகர் காடி போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன். இதை நல்லா கழுவிக்க வேண்டியதுதான். கழுவிட்டு அடுத்து நம்ம எப்படி இதை ஃப்ரை பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இதை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா பொன் வறுவலாக வறுத்துருக்கேன். நான் இது தக்காளி போடாமல் செய்ய போகிறேன். ஆட்டு ஈரல் வந்து ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். மிளகுத்தூள் போட்டு நல்லா இந்த பக்குவத்தில் வரணும். ஓகே, இப்போது நம்ம இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நல்லா அந்த தூளோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு வச்சா போதும். நம்ம இது கூட வேறு எதையும் சேர்க்க போகிறதில்ல. இந்த ஈரல் வேகிறதுக்கு மட்டும்தான். இப்போ இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஈரல் வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா எப்படி ஃப்ரையாக ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப சூடாக இருக்குது. இப்படி செஞ்சு பாருங்கள். ஈரல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. ஒரு கறியை வாங்கி ஈஸியாக பொரிச்சிட்டு போயிடலாம். இது ரொம்ப கஷ்டமான வேலை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லதுன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து ஒரு நல்ல ரிசல்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.